ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை திருவிழா நடந்துச்சு. எங்கள் அம்மா வீட்டுக்கு போனோம் இல்லையா, அது சித்திரை ஒன்றாந்தேதி தமிழ் வருஷப்பிறப்பு அன்னைக்கு நடந்துச்சு. எல்லோரும் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணுவீங்க. ஆனால் எங்களோட ராசி எங்களோட நல்ல நேரமாக என்னன்னு தெரியல, அன்னைக்கு அப்பாவோட பிறந்த நாளைக்கு கொண்டாடலான்னு போனோம். அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன். அது கொண்டாடி முடித்த கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தோன்னா வீட்டில் எங்கள் அம்மா வீட்டில் கிட்ட சாமி ஊர்வலம் வந்துச்சு. அந்த சாமியே எங்களை தேடி வந்துச்சு. ஆனால் காலையில் எந்திரிச்சோன்னே கொஞ்சம் வருத்தம் பட்டேன். என்னென்னா கோவிலுக்கு போக முடியலையே, அப்பா பிறந்த நாள் கோ வீட்டுக்கு போயிட்டோமே, கோவிலுக்கு போக முடியலையேன்னு கவலைப்பட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டோடய ஆச்சரியப்பட்டார், என்னடா இவ்வளோ சாமி வருதுன்னு. இங்கே ஒரு யானை பார்த்தீங்கன்னா, இந்த யானை ஒரிஜினலாக யானையா பொம்மை யானையான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? யானை ஊர்வலம்லாம் வந்துச்சு, தேர் ஊர்வலம். அந்த முருகன் வந்து சிவன் சக்தி ரெண்டு பேருமே அழகாக தேரில் வ வலம் வந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு தெரியுமா? காண கண் கோடி வேணும். அந்த வராரு பாருங்க, நம்ம பின்னாடி வர்றது விநாயகர் வராரு, ஓகேவா? பின்னாடி தேரில் வந்து முருகன் அது வள்ளி தேவியனோடு வராங்க. அழகாக இருந்துச்சு, ஓகேவா? ரொம்ப அழகாக தரிசனம் கொடுத்தாங்க. நானும் கொஞ்ச நேரம் அப்படியே தேர் இழுத்து அந்த யானை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதை நான் குடு குடுன்னு முன்னாடி போய் இருந்து நானும் அந்த முகத்தை பார்க்கணும், செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தா அதை என்னால் நம்ப முடியலைங்க. அது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க பார்க்க. ஆனால் அது பார்த்தா டூப்ளிகேட் யானை, ஒரிஜினல் யானையை தோற்று போயிடும் போல இருக்குது. எல்லோரும் அது பாருங்களேன், துதுக்கி அசைச்சு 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 வர வந்துட்டுருக்காங்க. பார்க்க அழகாக. என் குழந்தையெல்லாம் பார்த்துட்டு பயந்துட்டா. கிட்ட போகணுன்னு சொன்னால் கிட்ட போகவே மாட்டேன்றா, ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தா, அழுதா. அப்புறம் அவளை சமாதானப்படுத்தி தேர் ஊர்வலம் வந்துச்சு. தேரில் பார்த்தீங்கன்னா நல்லா கிட்ட பாருங்களேன், நல்லா அழகாக சிவனும் சக்தியும் சேர்ந்து காட்சியளிக்கிறாங்க. அதை பார்த்தோம். நானுங்களும் கொஞ்ச நேரம் இருந்து அந்த தேர் இழுத்தோம். கூட்டம் செம்மையாக இருந்துச்சு. அதே திருவிழா வீட்டுக்குள்ளே நுழ நுழைஞ்ச மாதிரியே இருந்துச்சுங்க. ஒரு கோவில் திருவிழாக்குள்ளேயே உள்ளே போன மாதிரி இருந்துச்சு. ஆனால் நாங்கள் திருவிழா கூட்டத்துக்கு.